என் பேர் திலகம். நான் பெரம்பலூர் மாவட்டம் வீக்களத்தூர்லேருந்து வருகிறேன். நான் இங்கே வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தான் நான் கிளாஸ்க்கு வந்துட்டு இருக்கிறேன். அங்கே எல்லாமே கிளாஸஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கிளாஸ் நடக்குது. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வந்து வெளியே வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். மெட்டீரியல்ஸ் கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட அமௌண்ட் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு எல்லாமே வந்துட்டு. அங்கே மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்றாங்க.
வணக்கம், என் பேர் மாதேஸ்வரன். ஆஹ் நான் கியூட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். நான் முதல்வன் கல்வி திட்டம் மூலியமாக எனக்கு கியூட் எக்ஸாம் இருக்குன்னு தெரிஞ்சு எனக்கு அதை பாஸ் பண்ணியிருக்கேன். அதை பாஸ் பண்ணி எனக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளாவில் எனக்கு சீட் கிடைச்சிருக்கு. இதை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் எனக்கு வந்து மெட்டீரியல்ஸ் தந்திருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் வழியாக நான் என்னோட கனவை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து என்னோட கனவை இன்னும் ஒரு படி மேலே போகிறதுக்காக எனக்கு இந்த மெட்டீரியல் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலியமா எனக்கு தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட யூஜி கோர்சஸ்ல வந்து நான் பிஏ இன்டர்நேஷ்னல் அண்ட் பாலிடிக்ஸ் எடுக்க போறேன். இது என்னோட ஐஏஎஸ் கனவுக்கு வந்து ஒரு துணை நிற்கும். அது மட்டும் இல்லாம அந்த மூன்று கா- மூன்று வருட காலத்துல வந்து நான் யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்காக மாவட்ட ஆட்சியாளர் வந்து எனக்கு இந்த புத்தகத்தை தந்திருக்கிறாரு. அவருக்கு மிக்க நன்றி.
நான் முதல்.